அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு மெந்தியா பாத் தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வந்து நல்லா ஹீட் ஆன பின்னாடி ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இப்போ மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனில் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்புறம் மசாலா பொருட்களை எல்லாம் சேர்த்துக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து வெந்தயக்கீரை வந்து அரைக்கட்டு எடுத்துருக்கிறேன். வெந்தயக்கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரும். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்த உடனே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். அது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயக்கீரை சாதத்தோடு அந்த உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையை வந்து அப்படியே எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். பாருங்கள், வெந்தயக்கீரை வந்து நல்லா வதங்கிருச்சு. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து தயிர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். உண்மையிலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கிறேன். 3 கப்பளவு வந்து அரிசி எடுத்திருக்கேன், அரிசியை சேர்த்துக்கிறேன். நார்மல் சாப்பாடு அரிசி தான் எடுத்துருக்கிறேன்.
அரிசி வந்து 3 கப்பில் வந்து அரிசி எடுத்திருந்தேன். அதனால் 6 கப்பால் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக புதினா தழை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உப்பு எல்லாமே சரி பார்த்தாச்சுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். கரெக்டாக 3 விசில் வரட்டும். சூப்பரான மெந்தியா பாத்து வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். மெந்தியா பாத்து வந்து ரெடி ஆகட்டும். இந்த சைடு வந்து ஒரு 4 வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் போண்டா செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், பஜ்ஜி போண்டா மாவு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு 4 வெங்காயம் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அது தேவையான அளவு போண்டா மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த வெங்காய போண்டாக்கு வந்து உப்பு எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. கொஞ்சமாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சுட்டேன். இப்போ போண்டா வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு பாருங்கள், அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். பாருங்கள், வெங்காய போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். எண்ணெயில் நல்லா இருத்துட்டு குக்கரில் வந்து பாருங்கள் 3 விசில் வந்துருச்சு. சூப்பரான மெந்தியா பாத்து வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வெந்தயக்கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி சாதத்தில் செஞ்சு கொடுக்கும்போது அந்த வெந்தயக்கீரை வந்து கசப்பு எதுவுமே தெரியாது. பசங்களாம் சரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மெந்தியை பார்த்தோட இந்த வெங்காயம் போண்டா ரைத்தா வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.